ஓம் கணேசாய நமக. பணி உலர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். மீன உச்ச வக்கர சுக்கிரனின் தில்லாலங்கடி கூத்துக்கள் மேச ராசியில் பிறந்த பெண்களுக்கு எந்த மாதிரியான அலப்பறைகள் எல்லாம் பண்ண போறாருன்னு சொல்லி கொஞ்சம் பார்க்கலாம். இவர் இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை அந்த மீன ராசியில் அவர் பயணம் செய்து வருகிறார். இவருடைய பயணம் பொதுவாக முப்பது நாள் முதல் நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள்ள ஒரு ராசியை கடந்துட்டு போயிடுவார். இந்த ஆண்டு ஆரம்பத்தில் வந்து இவர் மீன ராசியிலே உச்சம் பெறுகின்றார். அந்த ராசியிலேயே நான்கு மாத காலங்கள் அங்கே இருக்கிறார். அதாவது உச்சம் பெறுகிறார், வக்கிரம் பெறுகின்றார், அஸ்தமனம் அடைகின்றார், அது பின்ன உதயமாகின்றார், வக்கர நிவர்த்தி அடைகின்றார், மீண்டும் உச்ச பயணத்தை நோக்கிய பயணத்தில் நான்கு மாதங்களாக அங்கே இருப்பார். ஆகையினால மேச ராசியில பிறந்த பெண்களுக்கு இதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக உங்களுக்கு இரண்டு ஏழுக்கு அதிபதாக விளங்கக்கூடியவர் இந்த சுக்கிரன். இவர் பன்னிரெண்டாம் இடத்துல போய் உச்சம் பெறுகின்றார். இந்த ரெண்டாம் வீடு என்பது தனம், குடும்பம், வாக்கு என்று சொல்லக்கூடிய பகுதி. இந்த வீட்டுக்கு அதிபன் வந்து பன்னிரெண்டாம் இடத்திலே அமைந்தால் விரயங்கள் அதிகமாக ஏற்படும் அப்படின்னு அர்த்தம். ஆனாலும் அவர் உச்சம் பெறுகின்றார், வக்கரம் அடைகிறார் இல்லையா? அதன் காரணமாக என்ன செய்யும் சொன்னால், ஏற்கனவே ஏ செலவுகள் வந்து பண்ணியே தீர வேண்டும் என்ற சுப செலவுகள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான சுப செலவுகளை இந்த காலகட்டத்தில் செலவழிக்க வச்சிருவார். ஒரு உதாரணமாக இப்போ மேசராசியில் பிறந்த உங்களுடைய மகளுக்கோ மகனுக்கோ கல்யாணம் ஆகணும்னு சொல்லி இருந்தால் அது ஒரு ஆறு மாதம் கழித்து பண்ண வேண்டியதை இந்த காலகட்டத்துக்குள்ளேயே திருமண வாய்ப்புகள் கூடி வந்துடும். அந்த செலவுகளை செய்தாக வேண்டும். அது ஆடம்பர செலவாகவும் அமையும். சுக்கிரன் இல்லையா, அதனால் அது ஆடம்பர செலவுகளாகவும் அது அமையும். இருக்கிறதை விட தன்னுடைய ஸ்டேட்டஸுக்கு இன்னும் சற்று அதிகமாக அந்த ஒரு திருமண வைபோகத்தை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை, அதற்குரிய செலவினங்களை செலவழிக்க வைப்பார். இப்போ குடும்பத்தினுடைய தகுதி, குடும்பத்தினுடைய ஸ்டேட்டஸ் வந்து பிரபல்யம் அடைகின்றது. அந்த மாதிரியாக காட்சி கொடுக்க வைப்பார். தன நிலையிலே உயர்த்தி காட்டுவார். கையில் காசு பணம் சேர்த்து வச்சிருக்கிறதே நம்ம செலவழிக்கிறதுக்காகத்தான். இந்த மாதிரியான ஒரு ஆடம்பர நிலைகளை உணர்த்தி காட்டுவதற்காகத்தான் அந்த நம்ம சேர்த்து வைக்கிறோம். அந்த பணத்தை வந்து வீணான விரயத்தை கொடுக்காமல், அதாவது மருத்துவ செலவுகளுக்கென்று கொடுக்காமல் சுபகாரிய செலவுகளில் கொண்டு போய் விடுவார். அதான் பன்னிரெண்டாம் வீடு. வீடு கொடுத்தவனாகிய அந்த குரு பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். ஆகையினால தனப்புழக்கத்திற்கு கம்மி இருக்காது, குறைவு இருக்காது. தனநிலை எப்பயுமே உயர்ந்து கொண்டே வரும். வரவுகள் வந்து அதிகரித்து கொண்டே வரும். குடும்ப அமைப்பு வந்து நல்ல கௌரவம், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து இவைகளை பெற்று பிரகாசமாக விளங்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த காலகட்டம் முழுவதும் நல்ல ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை அளிக்க அளித்து காட்டுவார். வாக்கு கொடுத்த வாக்கை வந்து ரொம்ப மிகுதியாக எதிர்பார்ப்பார்கள் உங்களுடைய சம்பந்தப்பட்டவர்கள். ஆக அந்த வாக்கு வழி நீங்கள் நடக்கக்கூடிய ஒரு ஆற்றலை கொடுத்து உங்களுடைய கௌரவத்தை மேலோங்க செய்வார். அப்படிப்பட்ட யோக அமைப்பு கொண்டு வந்து கொடுக்கின்றது. அவரோடு கூட ராகு என்ற கிரகம் சேர்ந்திருக்கிறார். இந்த ராகு என்ற கிரகம் சேர்ந்ததுனால அந்த ஏழாம் இடத்திற்கு சம்பந்தப்பட்ட விஷயம் என்னன்னு சொன்னா, ஏழாம் இடம் என்பது நண்பர்கள், கணவன், கூட்டாளிகள். இந்த இடத்துல நண்பர்களை பொறுத்த மட்டிலே செலவினங்கள் அதிகமாக உங்களுக்காக செலவழிப்பாங்க. கூட்டாளிகளை பொறுத்த மட்டில் கூட்டு வியாபாரம், கூட்டு சம்பந்தப்பட்ட தொழில் இவைகள் எல்லாம் உங்களுக்கு உயர்வை கொடுக்கக்கூடிய காலகட்டம். எந்த விதமான பிக்கல் பெடுங்கல் இல்லாமல் வாணிபத்திலையும் சரி அல்லது தொழிலிலும் சரி கூட்டாக சேர்ந்து செய்யக்கூடிய பெண்களுக்கு இது நல்ல வரப்பிரசாதமான ஒரு காலம். அதே போல் பதினொன்றாம் இடத்துல சனி இருக்கிறாரு. இந்த சனி இப்போதைக்கு உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம்தான் ஏழரை சனி தொடங்குது. அது வரைக்கும் அவர் யோகச்சனியாக தான் இருக்கிறார். ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறாரு. ஆகையினால நண்பர்களாலும் கூட்டு தொழில் சம்பந்தப்பட்டவைகளாலும் உங்களுக்கு வரவுகள் அதிகரிக்கும். இது போக கணவனுடைய நிலைமை ரொம்ப உயர்வாக வரக்கூடிய ஒரு ஆற்றல். கணவனுக்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்கும். தொழில் வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய கணவனுக்கு வெளிநாடுகள் சம்பந்தப்பட்டவற்றில் நல்ல ஒரு வாய்ப்புகளை கொடுத்து அதிக அளவிலே சம்பாத்தியத்தை கொண்டு வந்து சேரும். வீடு நிலபுலன்கள் சொந்தமாக வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு யோகம் உண்டாகும். எனினும் கணவன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கணவன் வந்து வேறு ஒரு பெண்ணை தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு என்ற காரணத்தினால கொஞ்சம் கணவன் மீது கொஞ்சம் அலாதியான அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. ஏனென்றால் ராகு சம்பந்தப்படுகிறார். ஏழாம் இடத்துக்கு அவங்க ஆறாம் இடத்துல போய் இருக்கிறாங்க. அதுலேயும் சுக்கிரன் உச்சம் பெற்று வக்ரம் பெற்று அஸ்தமனம் பெற்று ராகுவோடு சம்பந்தம் பெறுகின்ற காரணத்தினால கணவன் வந்து கணவனை பெற பெண் தொடர்பு வந்து கொஞ்சம் எளிமையாக ஏமாத்திடுவா அப்படின்னு இருக்கு. ஆகையினால கணவனை வந்து ரொம்ப கைக்குள்ள போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா கணவன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் விட்டு விட்டு விடாமல் பார்த்து கொள்வது நல்லது.
இந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் உங்களுக்கு மைனஸ் பாயிண்டாக இருக்குது. மற்றது எல்லாமே நல்ல யோக போகத்தோட காட்சி கொடுக்குது. நிறையா சொத்து பத்துக்கள் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு, உங்கள் பேரில் சொத்து வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, நகை ஆடை ஆபரணங்கள்லாம் உங்கள் பேருக்கு வந்து வாங்கி சேர்க்கக்கூடிய ஒரு ஆற்றலை கொண்டு வந்து சேர்க்கும் இந்த சுக்கிரன். நண்பர்கள் மூலமாகவும் உங்களுக்கு நிறைய வரவுகளை கொண்டு வந்து சேர்க்கும். கணவன் வந்து இந்த காலகட்டத்தில் வெளிநாடு சென்று வர வேண்டும் அப்படிங்கிற நிலை இருந்தால் அது போகத்தான் செய்யணும். போகிறதுக்கு போனால் அங்கே கொஞ்சம் இடர்பாடுகள் ஏற்படும், அதாவது பெண் சம்பந்தப்பட்ட தொடர்புகள் ஏற்படும் அப்படின்னு இருக்கு. அந்த வகையில் மட்டும் கொஞ்சம் உஷாராக அவரை கவனித்து கொண்டு வருவது நல்லது. இது ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் வந்து கணவனுடைய நிலைமை வந்து முன்னேற்றம் பெறும். இந்த முன்னேற்றம் வெகுவாக முன்னேற்றம், எதிர்பாராத அளவு சொத்து சுகம், அந்த சம்பந்தப்பட்ட அவையெல்லாம் அசையா சொத்துக்கள் அசையும் சொத்துக்கள் நிறையா கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகின்றது. நிலைமை உயரும் பொழுதுதான் மற்றவர்களுடைய கண்ணுக்கு வந்து உறுத்தலாக இருக்கும். அதன் காரணமாக கணவனை ஏமாற்ற முயற்சி செய்வார்கள் அப்படிங்கிற கருத்துல உங்களுக்கு இந்த பாயிண்ட்டை சொல்லியிருக்கிறேன். கொஞ்சம் சண்டை கண்டை போடாமல் கொஞ்சம் கவனமாக பார்த்து வைத்துக் கொள்வது நல்லது. மற்றபடி இந்த படிக்கின்ற பெண்கள், மேசராசியிலே படிக்கின்ற பெண்களுக்கு அலாதியான காதல் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகுது. கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. ஏனென்றால் ராகு சம்பந்தம் இல்லாமல் இருந்துச்சுன்னா அந்த காதல் நல்லபடியாக இருக்கும், ஜெயிக்கும்னு சொல்லலாம். ராகு சம்பந்தப்பட்டிருக்கின்ற காரணத்தினால வயது மூத்த ஆண்கள் சம்பந்தப்பட்ட ரொம்ப வயது மூத்த இந்த மாதிரி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு, இதில் வந்து தடுமாற்றம் அடையாமல் நிலை குலையாமல் பார்த்து கொள்வது வந்து பார்த்து கொள்ள வேண்டியது கட்டாயம். அந்த படிப்பில் அதிகமாக கவனத்தை செலுத்தி வந்தீர்கள் என்றால் நல்லது. அடுத்தபடியாக குடும்பத்திலே இந்த திருமணத்தை எதிர்பார்த்து காத்திருக்கின்ற பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல வரன் அமையும். அதே சமயத்தில் தூரத்திலிருந்து வரன் அமையும். பக்கம் பக்கத்தில் வந்து வரன் வாய்க்கக்கூடிய வாய்ப்பு கம்மி. தூர தேசத்திலிருந்து கிட்டத்தட்ட இரநூறு கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டருக்கு அப்பால் அந்த கணவன் வரன் வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதே சமயத்தில் நல்லபடியாக அமையும். திருமணம் வந்து சீரும் சிறப்புமாக அமையக்கூடியதாக அமையும். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் கன்னியர்களுக்கு இந்த நான்கு மாதங்களும் நல்ல ஒரு வரப்பிரசாதமான ஒரு காலம், நல்ல வரன் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவார். அடுத்தபடியாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கணவன் மீது கொஞ்சம் அக்கறை எடுத்து கவனியுங்கள், நல்லது. அதே போல பிள்ளைகள் மூலமாகவும் செலவினங்கள் ஏற்படும். பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய செலவுகள் சுப செலவுகளாக வரும். குலதெய்வ கோயிலுக்கு செய்ய வேண்டிய பாக்கி சாக்கிகள் இருந்தால் அதை உடனடியாக இந்த முப்பத்தொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள செஞ்சிட்டீங்கன்னா நல்லது.
அது கொஞ்சம் கணவனுடைய நிலைமை வந்து சறுக்க வைக்கும். அதுக்காகத்தான் அதை செய்யும். அதாவது சொத்து பத்துக்கள் சேரும். இவர் வேறொரு பெண் வலையில போய் விழுந்துடக்கூடாது. அதுவும் குறிப்பாக கணவன் இல்லாத, கணவனை பிரிந்த இந்த மாதிரி பெண்கள் தொடர்பு அவருக்கு ஏற்படும் இருக்கிறதுனால அது யாராக இருந்தாலும் கொஞ்சம் எட்ட இருந்து பழக சொல்லுங்க, அதுதான் நல்லது. அது எப்பேற்பட்ட வேலையாக இருந்தாலும் எம் எந்த உறவாக இருந்தாலும் கொஞ்சம் விலகி இருந்து அதை ஹேண்டில் பண்ண சொல்லுங்க, அது நல்லது. அடுத்தபடியாக அந்த உத்தியோகம் பார்க்கின்ற பெண்களுக்கும் கூட பணியிடத்துல வந்து சம்பந்தமில்லாதவர்களோட காதல் வந்து தெரிவிப்பாங்க. இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறதுக்கு பாருங்க. இது இந்த இடம் வந்து உங்களுக்கு சரி இல்லை. அதாவது சுக்கிரன் உச்சம் பெறுகின்றார், வக்கரம் பெறுகின்றார், அதெல்லாம் நல்லது தான். உங்களுடைய அதாவது சம்பந்தமில்லாத ஒரு காதலாக வந்து சேரும். இதுக்குள்ளே போய் வலையில வந்து விழுந்துடாமல் பார்த்துக்க, நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள் அப்படின்னு இதில் வருது. உச்சம் என்ற காரணத்தினால உங்களுக்கு மதி மயக்கத்தை கொடுத்து விடும். அவர் ராகு சம்பந்தப்பட்டு இருக்கின்ற காரணத்தினால ஏமாற்றத்தையும் கொடுக்கும். அதனால கவனமாக இருங்கள். யார் என்ன எப்படிப்பட்ட வார்த்தைகளை கொட்டினாலும் அதில் வந்து மயக்கம் அடையாமல் பார்த்துக்கொள்ளுங்கள், இதுதான் முக்கியம். அடுத்தபடியாக உத்தியோகத்தில் உள்ள பணிச்சுமை கண்டிப்பாக குறையும். ஏன்னா உங்களுக்கு வந்து இன்னும் யோகச்சனி இன்னும் இருக்கத்தான் செய்யுது. எதிர்பார்த்த அந்த சலுகைகள்லாம் கிடைக்கும், பண சம்பள உயர்வு இவைகளும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஆண்டு இன்க்ரிமெண்ட் வந்து உங்களுக்கு நல்லபடியாகவே எதிர்பார்த்த அளவு கிடைக்கும், அப்படிப்பட்டதாக இருக்கின்றது. அடுத்தபடியாக தொழில் வியாபாரம் செய்து வரும் பெண்களுக்கு வந்து இது அரிய ஆற்றலை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு அந்த சுக்கிரன். இவர் வந்து வேண்டிய அளவுக்கு உங்களுக்கு நல்ல வியாபாரமும் தொழிலும் கொடுத்து உங்களுடைய வருமானத்தை வந்து நிறைய உயர்த்தி காட்டும். இந்த வருமானம் என்பது அரைக்குறையாக இருக்காது, முழுமை பெறக்கூடிய அளவில் வருமானம் வந்து சேரும். குறிப்பாக சில இடங்களில் காதல் ச வலையில் வந்து விழுந்துராமல், ஏனென்றால் ஏமாற்றம் நிறைய இருக்கும், எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. ஏன்னா ஏமாந்ததுக்கு அப்புறம் வந்து தகவல் தெரியும் பொழுது வேதனை கடுமையாக இருக்கும். இது உடனே அந்த ஏமாற்றம் ஏமாந்துட்டீங்கிறது உடனே தெரியாது. காலம் ஒரு ஆண்டு ஒரு ஆண்டு ஒன்றரை ஆண்டு கழிச்சுதான் அது தெரிய வரும். அப்பத்தான் சிக்கல் உருவாகும். ஆகையினால இந்த காதல் சம்பந்தப்பட்ட வலையில விழுந்துராமல் ஜாக்கிரதையாக இருங்கள். அதே போல நல்லவர்களை சந்தேகப்பற்றக்கூடாது. நல்லவ நல்லவர்கள் நல்லபடியாக சில விஷயங்களை சொல்லுவாங்க, அவங்ககிட்டையும் சந்தேகப்பற்றாமல் இருங்க. கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஆக இந்த சுக்கிரன் வாழ்க்கை உயர உயரத்தையும் கொடுப்பார். அதே சமயத்தில் கணவனை ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளவும் வேண்டும். இதுதான் முக்கியமான செய்தி. மற்றபடி இந்த வக்கர சுக்கிரன் வந்து உங்களுக்கு நல்ல சுகபோகத்தையும் நல்ல தாம்பத்திய வாழ்க்கையும் நல்லா அனுபவிக்கக்கூடிய வகையில் விளங்குவார். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.